ஹலோ, இது நேற்றுக்கு எடுத்த வீடியோங்க. பொதுவாகவே வீட்டில் இருக்கிற லேடிஸுங்களுக்கு காலையில் டிஃபன் செஞ்சு சாப்பிட்ணுன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம். நம்ம வீட்டுக்காரருக்கு பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். ஆனால் நம்மளுக்கு செஞ்சு சாப்பிட்ணுன்னா அது ஏனோ பிடிக்கிறதே கிடையாது. எனக்கு ஏன் பிடிக்கிறது இல்லை அப்படின்னா, காலையில் நான் சாப்பிட்டாலே அந்த நாளே எனக்கு என்னவோ ஒரு மாதிரி, அந்த நாளுன்னு கூட சொல்ல முடியாது. அந்த காலையில் சாப்பிட்ட உடனே ஒரு சோம்பேறித்தனம் வரும் பாருங்கள். அப்படி சாப்பிட்ட உடனே போய் படுத்தோம்னா அடுத்த வேலை நம்மளால் செய்ய முடியறதில்ல. அதுக்காகவே நான் வந்து இந்த காலை பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுவேங்க. ஆனால் இப்போது ஹெல்த் இஷ்யூ கொஞ்ச நாளாக இருக்கிறதுனால டாக்டர்ஸ்லாம் வந்து காலையில் டிஃபன் எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது, நீங்கள் மதியம் கூட சாப்பிடாம இருங்க, ஆனால் காலையில் நீங்கள் டிஃபன் சாப்பிட்டே ஆகணும்னு சொன்னதுனால சரி இதுக்கு மேலே நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போலாம் சாப்பிட்றேங்க. வீக்லி ஒரு த்ரீ டேஸ் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துக்கினா அது ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. என்னை போல் உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் காலையில் டிஃபன் சாப்பிட பிடிக்காது அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்காதுன்றதை விட அது சாப்பிட்டவொடனே ஒரு கொஞ்சம் மாதிரி டல் ஆகிடுது, அடுத்த வேலை செய்ய முடிய மாட்டேங்குதுன்றதுனால தான் நம்ம சாப்பிட்றது இல்லை இல்லையா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நான் இன்றைக்கி வந்து குழி பணியாரம் தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து வீட்டில் வந்து மாவு வந்து இது இட்லி மாவு வந்து அடி மாவாக ஆயிடுச்சு. சரி இதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, இன்றைக்கி நம்ம புதுசாக இட்லிக்கு மாவு அரைக்கிறோம், அதனால் சரி இருக்கிற மாவு வேஸ்ட் பண்ணாமல் இதை குழி பணியாரமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழி பணியாரத்துக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. கூடவே மதியானம் லஞ்சுக்கும் நம்ம என்ன பண்ணலான்றதுனால இந்த பருப்பு மட்டும் இப்போதைக்கு வேக வச்சுருக்கேன். வேக வைக்கல, ஊற வச்சுருக்கேன் ஜஸ்ட். இந்த குழி பணியாரத்துக்கு வெங்காய சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வெங்காய சட்னி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்ததுனால இந்த ஷெஷ்வான் சட்னி வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த ஷெஷ்வான் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த குழி பணியாரத்துக்கு இந்த ஷெஷ்வான் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னெல்லாம் நாங்கள் பெரிய பாட்டில் வாங்குவோம். பட் அந்த பாட்டிலில் இருக்கிறது வந்து பாதி வேஸ்ட்டாக போகுது அப்படின்றதுனால இப்போல்லாம் சின்ன பாட்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டேங்க. குழி பணியாரத்துக்கு இந்த ஷெஷ்வான் சட்னி காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்குங்கள. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சமையல் செய்யணும் என்றதை விட என்ன சமையல் செய்கிறதுன்றது தாங்க ஒரு பெரிய போராட்டமே எல்லாருக்குமே இருக்குது. யோசித்து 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 ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்ததுக்கு இங்கே அவரைக்காவும் உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க இருந்தது. இந்த அப்பள கூட்டு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கே இந்த அப்பள கூட்டு மறந்து போச்சு பாருங்களேன். சரி இன்றைக்கி இந்த அப்பள கூட்டை தான் வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த அப்பள கூட்டுக்காக நான் வந்து பருப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. கூடவே காய்க்கும் இந்த அப்பள கூட்டுக்கும் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டா சமையல் ஈஸியாகிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே அரைய அரைய வந்துட்டேன். அதுக்கு அப்பள கூட்டுக்கு வந்து காம்பினேஷனாக நான் இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு, அவரைக்காய் பொரியல் சாதாரணமாக செய்யாமல் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு அதை நம்ம செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கீரைக்கெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவரைக்காய்க்கும் நம்ம வேர்க்கடலை போட்டு செய்யலாம். இந்த அப்பளக்கூட்டு ரெசிப்பியும் இந்த அவரைக்காய் வேர்க்கடலை ரெசிப்பியும் நான் கூடிய சீக்கிரத்துலேயே வந்து நான் அப்லோட் பண்ணுறேங்க.
கூடவே கொஞ்சம் இந்த நாகப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நேற்று. பா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்ததால் சரி சமையல் செஞ்சுட்டே அப்பப்போ நடுவில் அந்த நாகப்பழமும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சாப்பிட்டுட்டே நான் வந்து என் வேலையை செஞ்சிட்ருக்கேன். இப்போல்லாம் கிச்சனுக்குள்ளே வந்தோமா, சமையல் முடித்தோமா, எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டினோமா, நம்ம போய் நம்ம வேலையை பார்த்தோமா, சீரியல் பார்ப்போமா, பாட்டு பார்ப்போமா அப்படின்றதான் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த வீடியோவும் சேர்த்து எடுக்கிறதுனால ஆஃப் அன் ஹவரில் செய்ய வேண்டிய இந்த சமையல் வேலையை கிட்டத்தட்ட ஒன் ஹவராக செய்ய வேண்டியதாக இருக்குது. அந்த கேமராவை ஆங்கிள் வச்சு, அந்த பூத்தொட்டி வச்சு, இந்த விசில் வருதா பார்த்து, இப்போ தாங்க ஒவ்வொரு யூடியூபர்ஸரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. நம்ம பார்த்து அசால்ட்டாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் நம்ம அந்த வேலையை செய்யும்போதுனா அதில் உள்ள கஷ்டம் என்னென்னு நம்மளுக்கு புரியுது. நான் இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி ஆங்கிள் வைக்கிறது, எப்படி நம்ம வந்து வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கறது, அது கூட நம்ம எப்படி மியூசிக் கொடுக்கறது, கூட அதில் எப்படி நம்ம இந்த டெஸ்டெல்லாம் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு வரேங்க. இப்போல்லாம் காய்ங்க வாங்கின்னு வந்தோம்னா அந்த காயை அன்றைக்கே சமைச்சி அன்றைக்கே சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது. அந்த காய்ங்களை ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளவே அது வந்து ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. அதோட ஃப்ரிட்ஜோட ஃபால்ட்டா இல்லை இப்போ வர காய்ங்களோட ஃபால்ட்டா என்ன ஃபால்ட்டுன்னே சொல்ல முடியறதில்ல. முன்னெல்லாம் வந்து மார்க்கெட் போனால் ஒரு பத்து காய் அந்த மாதிரி வந்து ஒன்றா வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி வாங்குறதில்ல. மேக்ஸிமம் மூணு காய் அது வாங்கி தீர்ந்த பிறகு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கம்மியாக தான் வாங்க வேண்டியது. அது கூடவே வந்து வேர்க்கடலையும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை டப்பாவை போய் பார்த்தா அதில் வேர்க்கடலையே இல்லை. நான் எப்போவுமே வந்து வேர்க்கடலெல்லாம் வாங்கிட்டு வந்தால் வறுத்து எடுத்து வச்சுருவேன். ஆக்சுவலாக பழைய வேர்க்கடலை வறுத்து எடுத்து வச்சதுனால புதுசாக தான் இப்போ நான் திரும்ப வந்து எடுத்து வேர்க்கடலையை வறுக்கணும் போல். ஏன்னா பழசு ரொம்ப காலி ஆயிடுச்சு. சரி அதனால் அதையும் வறுத்து கையோடு நிறையவே எடுத்து வறுத்து வச்சுட்டா நம்ம அப்பப்போ சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லை முருங்கைக்கீரைக்கு போடுறதுக்கோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா அது மாதிரி வாங்கிட்டு வந்ததில் ஒரு பாதியோ இல்லை முழுசோ வறுத்து தோலோட டப்பாவில் எடுத்து வச்சுருங்க. தோல் எடுக்காமல் எடுத்து வைங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தேவையானதுக்கு மட்டும் நீங்கள் தோல் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் ஒரு நல்ல ஏர்டைட் டப்பாவில் போட்டு நல்லா போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸை சொல்கிறேங்க. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முன்னாடியெல்லாம் வேர்க்கடலை வேணும்னா அம்மா வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால அங்கே நிலத்துல இருக்கிற வேர்க்கடலையை வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அங்கேயே கிடைக்க மாட்டேங்குது. அவங்களே வந்து அதை எண்ணெயை செக் ஆடுறதுக்கும் அப்புறம் விதைக்கும் வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு இப்போது வேர்க்கடலை வந்து கிராமத்தில் எனக்கு கிடைக்கிறதில்ல. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து பொண்ணுக்கு வந்து செமஸ்டர் லீவ் இருக்கிறதுனால அவள் வீட்டில் இருக்கிறதுனால லஞ்சுலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் செய்கிறேன். இதே காலேஜில் இருந்தாங்கன்னா நான் வந்து காலையிலே செஞ்சு அவளுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பிதான் காலையிலே எனக்கு வந்து லஞ்ச்லாம் ரெடி பண்ணிவிடுவேன்.
இன்றைக்கி என்னோடய நாள் கொஞ்சம் சோம்பேறியாக தாங்க போச்சு. இருக்கிற பழைய மாவில் குழி பணியாரம் ஊற்றிட்டு, இருக்கிற பருப்பை போட்டு, சரி இந்த பருப்பும் அப்பளமும் போட்டு கூட்டு வச்சுட்டு, கூடவே அவரைக்காய் பொரியல் பண்ணி, இப்படி தான் லேட்டாக தான் என்னோடய இந்த நாள் ரொம்ப மோசமாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப போராக போச்சுன்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நான் பேசும்போது உங்களுக்கு சில சவுண்டெல்லாம் கேட்டிருக்கலாம், வீடியோ வாய்ஸ் தெரியாமல் கேட்காம இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் நல்லபடியாக கேட்கும். ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் மைக் வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்த பிறகு வீடியோஸ்லாம் நல்லபடியாக போடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய வீடியோஸை பெட்டராக கொண்டு போகிறதுக்கு ஏதாவது கமெண்ட்ஸில் ஐடியா கொடுங்க. ஓகேங்களா? ஃபைனலாக வேர்க்கடலையை வறுத்து போட்டு நம்ம பொரியலும் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு என்னோடய லன்ச் பிளேட் என்னென்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். லன்ச் பிளேட்டுக்கு நான் வந்து இன்றைக்கி மாம்பழமும் கூட வாங்கிட்டு வந்ததுனால அது வந்து ரொம்ப நாள் காலையிலேயே நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சிட்டேங்க. அது வந்து இப்போ வர மாம்பழம்லாம் வந்து என்ன சொல்கிறது, கல் வச்சுருக்கு. பழம்னாவும் ஸ்வீட்டாக தான் இருக்குது. ஆனால் அங்கங்கே கல் வச்ச அந்த அடையாளம் தெரியுது. அங்கங்கே வந்து பொல பொலன்னு ஒரு மாதிரி பழமே சாப்பிட்றதுக்கு பிடிக்கல தான். என்ன பண்ணுறது, மாம்பழம் சீசனில் தானே மாம்பழம் சாப்பிட முடியும். அதனால் அதையும் வந்து சாப்பாட்டுக்கு அரைஞ்சி எடுத்து வைக்கலாம்னு சொல்லிவிட்டு அதையும் நான் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாம்பழம் சீசன் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக என்னோடய லன்ச் பிளேட்டில் மாம்பழம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாம்பழம் வந்து மாம்பழம் சீசனில் மட்டும்தான் சாப்பிட முடியுன்றதுனால அதையும் நான் சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.